ஜீவிதாவை கூப்பிடுங்க.
பேசுறதெல்லாம் புரியுது மேடம்.
அப்படியா? நான் அப்போ பேசினா புரியுமா அவளுக்கு?
ஆ.
ஜீவிதா, என்ன படிக்கிறீங்க? அது கொஞ்சம் சத்தமாக வாசிங்க. சத்தமாக படிங்க ஜீவிதா. ஜீவிதா, ஆ, என்ன படிக்கிறீங்க? சத்தமாக படிங்க, எனக்கு கேட்கணும். நானும் கேட்பேன்ல. இங்கே பாருங்க, எல்லாரும் உட்காந்துருக்கோம்ல. படிங்க, சத்தமாக படிங்க. அது என்ன வார்த்தை, என்ன படிக்கிறீங்க? கொஞ்சம் படிங்க, நான் கேட்க ஆசைப்படுறேன். படிங்க. அம்மா இங்கே உங்களை அழைச்சிட்டு வந்திருக்காங்கல்ல, ஏன் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னு கேளுங்க அம்மா பார்த்து. புக்கை மூடி வச்சிடுங்க, மூடி வச்சிடுங்க புக்கு. ஜீவிதா, நல்ல பாப்பா இல்லை நீங்கள்? சரி, ஓகே. உங்களுக்கு ஏன் தூக்கம் வர மாட்டேங்குது ஜீவிதா? தூங்குனா பயமாக இருக்குமா? கனவுல ஏதாவது கனவு வருமா உங்களுக்கு? பயமுறுத்துற மாதிரி கனவு வருமா?